ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி சிக்கன் கிரேவி பண்ணுறேன்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோவை பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு தெரியும் நான் வீடியோஸ் எப்படி போடுறேன் அப்படின்ட்டு. அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கிரேவி எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். கேஸில் வந்து நம்ம கடாய் வச்சுருக்கோம். இப்போது கேஸ் வச்சு கேஸில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன். ம் சாரி, பிரிஞ்ச இலை, இது ரெண்டு பட்டை, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். கிரேவி நிறைய வேணும் அப்படின்றதுக்காக போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளி போட்டுக்கிறேன். மூணு வெங்காயம், மூணு தக்காளி. அவங்கவுங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சள்தூள், தனியாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் அதிலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். பச்சை ஸ்மெல் போட்டோம். இப்போ இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா நம்ம கலரி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் தக்காளி வதங்க மட்டும்தான் உப்பு போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிச்சதும் பார்க்கலாம். கிரேவி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கொதிக்கிறப்போ போட்டோம்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ கிரேவி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம பெப்பர் தூள் போட்டுடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் போடுறேன். போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். அவ்வளோதான். சிக்கன் கிரேவி நல்லா கிரேவி வெந்துருச்சு, கறியும் வெந்துருச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிரேவி ரெடி கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரியே பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு எங்கள் வீட்டில் இதுதான், சிக்கன் கிரேவியும் சாப்பாடும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு உங்கள் ஆதரவு வேணும். கண்டிப்பாக உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வேறு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.